S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆசியாவின் தலை சிறந்த நூறு விஞ்ஞானிகளில் ஒருவராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பௌதிகவியல் சிரேஷ்ட பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் தெரிவு. திறந்தவெளி இசை நிகழ்ச்சிகளை நடத்தும் கலைஞர்களின் பணிக்கு ஜனாதிபதி பாராட்டு. வடக்கு தெற்கை இணைக்கும் கலாச்சார பாலத்தை கலைஞர்களால் கட்டியெழுப்ப முடியும். கால்வாய் ஒன்றிலிருந்து இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்பு, கிளிநொச்சியில் சம்பவம். இலங்கை அரங்க கலை கலைஞர்கள் ஒருங்கிணைந்த மன்றத்துக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இலங்கை அரங்க கலைஞர்களுக்கும் ஒருங்கிணைந்த மன்றத்துக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. நாட்டில் குறிப்பாக கிராமப்புறங்களில் வாழும் மக்களுக்கு இழந்த கலாச்சார வாழ்க்கையை மீண்டும் கொண்டுவர திறந்தவெளி இசை நிகழ்ச்சிகளை நடத்தும் கலைஞர்களின் பணியை பாராட்டிய ஜனாதிபதி அதற்காக தனது நன்றியையும் தெரிவித்துள்ளார். கிராமப்புறங்களில் வாழும் மக்களை பொருளாதார ரீதியில் மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு மேலதிகமாக அவர்களின் கடினமான வாழ்க்கை முறையை தணிக்க ஒரு கலாச்சார வாழ்க்கையை வழங்குவதன் முக்கியத்துவத்தையும் விளக்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலாச்சார செயற்பாடுகள் மூலம் நாட்டில் ஒழுக்க நெறியான குடிமகனை கட்டியெழுப்ப முடியும் என்றும் அரங்கக்கலை துறையில் உள்ள கலைஞர்களுக்கு வலுவான தொழில்முறை மற்றும் சமூக பொறுப்பு உள்ளது எனவும் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மற்றும் தெற்கை இணைக்கும் ஒரு கலாச்சார பாலத்தை கலைஞர்களால் கட்டியெழுப்ப முடியும் என்று கூறிய ஜனாதிபதி தற்போதைய அரசாங்கத்துக்கு நாடு முழுவதும் ஒரு கலாச்சார மறுமலர்ச்சியை உருவாக்க உண்மையான நோக்கமுள்ளது என்றும் அந்த நோக்கத்திற்காக அனைத்து அனைத்தும் சாத்தியமான ஆதரவை வழங்கும் என்றும் உறுதியளித்தார். இலங்கை அரங்க நிகழ்ச்சி மற்றும் விழா ஏற்பாட்டாளர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் சங்கம், இசைக்குழு சங்கம், பாடகர்கள் சங்கம், அறிவிப்பாளர்கள் சங்கம், நடனக்குழு சங்கம், ஒலி கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் உள்ளிட்ட திறந்த வெளி இசை நிகழ்ச்சிகளை நடத்தும் பல கலைஞர்கள் இதில் பங்கேற்றனர். அவர்கள் தமது துறையில் தங்கள் செயற்பாடுகளை மேற்கொள்வதில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டன. அந்த நேரத்தில் அந்த பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வை வழங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுத்தார். இது தொடர்பில் கலந்துரையாடலில் பங்கேற்போர் பாராட்டும் தெரிவித்துள்ளனர்.
இது தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு வலியுறுத்தினார். இலங்கை அரங்கக்கலை கலைஞர்கள் ஒருங்கிணைந்த மன்றத்தின் சார்பாக உரையாற்றிய பாடகர் ரொசான் பெர்னாண்டோ, தற்போதைய ஜனாதிபதி இலங்கையில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி வருவதாகவும் ஒரு கலைஞராக பங்களிக்க விருப்பத்துடன் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்வில் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹனிதும சுனில் செனவி, மேல் மாகாண ஆளுநர் ஹனீப் யூசப் மற்றும் சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் பிரின்ஸ் சேனாதீர, பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் பலர் கலந்து கொண்டனர். ஆசியாவின் தலைசிறந்த நூறு விஞ்ஞானிகளில் ஒருவராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பௌதிகவியல் சிரேஷ்ட பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் தெரிவு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பௌதிகவியல் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் சிங்கப்பூரிலிருந்து வெளியிடப்படும் முன்னணி ஆசிய விஞ்ஞானி எனும் சஞ்சிகையின் ஆசிய விஞ்ஞானி நூறு பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். ஆண்டுதோறும் வெளியிடப்படும் இந்த பட்டியல் ஆசியாவில் உள்ள தலைசிறந்த விஞ்ஞானிகளின் விசேட சாதனைகளை அங்கீகரிக்கின்றது. பொதுவாக இந்த பட்டியலில் தேர்வு செய்யப்படும் தலைசிறந்த விஞ்ஞானிகள் அவர்களின் தரமான ஆய்வு வெளியீட்டுக்கு அப்பால் தேசிய அல்லது சர்வதேச விருதை பெற்றிருக்க வேண்டும். பதிலாக முக்கியமான விஞ்ஞான கடி கண்டுபிடிப்பொன்றை மேற்கொண்டிருக்க வேண்டும் அல்லது கல்விசார் அல்லது தொழில்சார் தலைமைத்துவத்தை வழங்கியிருக்க வேண்டும். விஞ்ஞான பீடாதிபதியாக கடந்த ஐந்து ஆண்டுகள் பணியாற்றி வரும் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் அவர்கள் பல தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். இவற்றில் துணைவேந்தர்கள் இயக்குநர்கள் சபையினால் வழங்கப்பட்ட பௌதிக விஞ்ஞானத்திற்கான அதிசிறந்த இள ஆராய்ச்சியாளர் விருது, தேசிய விஞ்ஞான மன்றத்தினால் வழங்கப்பட்ட இள விஞ்ஞானி விருது மற்றும் தேசிய ஆராய்ச்சி பேரவை பல தடவைகள் வழங்கிய சிறந்த ஆராய்ச்சி வெளியீட்டு வெளியீடுகளுக்கான ஜனாதிபதி விருதுகள் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இவரின் ஆய்வு கட்டுரையை உலகம் முழுவதும் உள்ள விஞ்ஞானிகளால் அதிகளவு மேற்கோளிடப்பட்டு வருகின்றன. சர்வதேசத்துக்கான இவரது ஆய்வு செயற்பாடுகளினால் ஆசியாவின் தலை சிறந்த நூறு விஞ்ஞானிகளில் ஒருவராக தெரிவாகியுள்ள சிரேஷ்ட பௌதிகவியல் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் அவர்கள் யாழ் பல்கலைக்கழகத்துக்கு மட்டுமல்லாது யாழ் மண்ணுக்கும் பெருமை சேர்த்துள்ளார். மறைந்த நடிகை மாலினி பொன்சேகாவின் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.
இலங்கை சமூக பாதுகாப்பு சபையினால் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு. இலங்கை சமூக பாதுகாப்பு சபையினால் மாணவர்கள் கௌரவிப்பு நிகழ்வு யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்றைய தினம் பதினொன்று முப்பது மணிக்கு மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்களும் சிறப்பு விருந்தினராக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன் அவர்களும் கலந்து கொண்டு மாணவர்களுக்கான புலமை பரிசில்களை வழங்கியிருந்தனர். இந்த நிகழ்வில் தலைமை உரையாற்றிய அரசாங்க அதிபர் அவர்கள் சமூக பாதுகாப்பு சபையின் ஊடாக ஓய்வூதிய திட்டத்தின் அதிகமான பயன் பயனாளிகளை உள்வாங்கி யாழ் மாவட்டம் பதினோரு தடவைகள் தேசிய விருதுக்கு தெரிவாகியுள்ளது எனவும் இதற்கு பிரதேச செயலாளர்களின் பங்களிப்பு முக்கியமான காரணம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இன்றைய பிரதம விருந்தினரான கௌரவ ஆளுநர் அவர்கள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபராக கடமையாற்றிய போது அவர் எமது மாவட்டத்துக்கு மேற்கொண்டிருந்த அர்ப்பணிப்பான பணிகளில் சமூக பாதுகாப்பு சபையின் ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தலும் ஒன்றாகும் என குறிப்பிட்டதுடன் இவ்வாறான ஒருவர் இன்றைய நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக வருகை தந்திருப்பது சிறப்பானது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இன்று தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த நூற்றி முப்பத்தி எட்டு மாணவர்களுக்கு புலமை பரிசில் வழங்கப்படுகின்றமை சிறப்பானது எனவும் இதனுள் நான்கு மாணவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாவும் மூன்று மாணவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாவும் ஏனையோருக்கு ஐயாயிரம் ரூபாவும் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பிரதம விருந்தினரான கௌரவ ஆளுநர் கருத்து தெரிவிக்கும் போது மாணவர்களுக்கு கல்வியே உயர்ச்சியை வழங்கும் எனவும் அதனூடாகவே சிறந்த தலைமைத்துவ பண்புகள் கீழ்ப்படிவுள்ள சம சமூகத்தை தோற்றுவிக்க முடியும் எனவும் குறிப்பிட்டதுடன் இன்று புலமை பரிசில் பெறும் மாணவர்களுக்கு வாழ்த்தும் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை சமூக பாதுகாப்பு சபையின் சீரான வினைத்திறன் மிக்க செயற்பாட்டுக்கு தனது பாராட்டினையும் தெரிவித்துள்ளார். சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன் உரையாற்றும் போது மாணவர்கள் எதிர்காலத்தில் நற்பிரஜைகளாக உருவாக வேண்டும் எனவும் மாணவ பருவத்திலேயே ஓய்வூதியம் உரித்தை வழங்கும் சமூக பாதுகாப்பு சபையின் செயற்பாட்டையும் மிகவும் பாராட்டினார். இந்த நிகழ்வில் சமூக பாதுகாப்பு அதிகார சபையின் வடக்கு கிழக்கு சிரேஷ்ட இணைப்பாளர் திரு ப. பிரதீபன், வடமாகாண கல்வி அமைச்சின் மாகாண பணிப்பாளர் திரு பிரட்லி யோ ஜெராட், வலய கல்வி பணிப்பாளர்கள், பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலகத்தின் பதவிநிலை உத்தியோகத்தர்கள், லயன்ஸ் கழக பிரஜைகள், தேசிய அபிவிருத்தி வங்கியின் முகாமையாளர், பாதுகாப்பு சபையின் மாவட்ட இணைப்பதிகாரிகள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
நுவரெலியாவில் அதிகமான சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியமைக்கும் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக முன்னதாக பிளவுபட்டிருந்த கட்சிகள் அதிகார மோகத்தில் தற்போது ஒன்றிணைந்து செயற்படுவதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். கொட்டகலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாட்டு மக்கள் தெளிவானதொரு ஆணையினை வழங்கியுள்ளதாகவும் அதற்கமைய நுவரெலியா மாவட்டத்தில் அதிகமான சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியமைக்கும் எனவும் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். பாணந்துறையில் துப்பாக்கிச்சூடு. பாணந்துறை பின்வத்த பகுதியிலுள்ள வீடொன்றை குறிவைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உந்துருளியில் வந்த இருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த சம்பவத்தில் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரிப்பு. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் ஒன்பது லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தின் முதல் இருபத்தி ஒரு நாட்களில் மாத்திரம் தொன்னூற்றோராயிரத்து எழுநூற்று எண்பத்தைந்து சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். இந்தியாவிலிருந்தே அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதுடன் அவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஓராயிரத்தி அறுபத்தி மூன்று ஆகும். அதே நேரம் பிரித்தானியாவிலிருந்து ஆறாயிரத்து நூற்று தொண்ணூற்றஞ்சு சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து ஆறாயிரத்து நாற்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகளும், ஜேர்மனியிலிருந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வந்துள்ளனர். அத்துடன் சீனா, ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ் மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. விவசாய அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஒருவரின் சடலம் கால்வாயிலிருந்து மீட்பு. கிளிநொச்சி கணேசபுரம் பகுதியிலுள்ள கால்வாய் ஒன்றிலிருந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த நபரொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி காந்தி நகரை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய விவசாய அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஒருவரின் சடலமே நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. பணிக்கு சென்ற உத்தியோகத்தர் வீடு திரும்பாததன் காரணமாக மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது அவர் சடலமாக மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழில் திடீரென உயிரிழந்த இரண்டு மாதங்கள் நிரம்பிய ஆண் குழந்தை.
இருபத்தி ஐந்தாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை யாழில் இரண்டு மாதங்கள் நிரம்பிய ஆண் குழந்தையொன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. இதன்போது துன்னாலை மேற்கு கரவெட்டியைச் சேர்ந்த எட்வேர்ட் தனுசன் பெரித் என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி குழந்தைக்கு சளியுடன் கூடிய இருமல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வைத்தியசாலைக்கு குழந்தையை கொண்டு சென்றனர். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக இருபத்தி நான்காம் திகதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இருப்பினும் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. தேங்காயின் விலை மீண்டும் அதிகரிப்பு, அசேல சம்பத் தெரிவிப்பு. நாட்டில் நிலவும் உப்பு பற்றாக்குறைக்கு மத்தியில் தற்போது தேங்காயின் விலையும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் முன்னணி தெரிவித்துள்ளது. இதன்படி தேங்காய் ஒன்று இருநூறு ரூபாவுக்கும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படுவதாக அந்த முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அவர், தற்போது சந்தையில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரையில் தேங்காய் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான பேச்சுவார்த்தைக்கான காலவரையறை நீடிப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்துடன் வரிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கான காலத்தை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நீடித்துள்ளார். அதன்படி ஜூன் மாதம் ஒன்பதாம் திகதி வரை காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் சிறந்ததொரு பேச்சுவார்த்தை எட்டப்பட்டதாக கூறியதைத் தொடர்ந்து இந்த காலவரையறை நீடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களுக்கு இருபது சதவீத வரியை அமெரிக்க ஜனாதிபதி விதித்திருந்தார். பின்னர் அந்த வரி பத்து சதவீதத்தால் குறைக்கப்பட்டது. கடந்த வெள்ளிக்கிழமை ஐரோப்பிய ஒன்றியத்துடனான பேச்சுவார்த்தையில் திருப்தியடையாத நிலையில் ஐம்பது சதவீத வரிகளை விதிக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி அச்சுறுத்தினார். இது தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்றை நடத்த திட்டமிட்டிருந்த போது அதற்கான கால எல்லையை ஜூன் மாதம் ஒன்பதாம் திகதி வரை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நீடித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.